ஏன்
இல்லை ஏதாவது என்ன உள்ள இருக்கான்னு பார்த்தேன். ஐயா காவல்துறை இருக்காரா?
ஏன்
என் மேலே கொலை கேஸ் போடுறத
ஏன் இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையா?
ஒன்னே கொல்ல போகிறேன்.
What bro, நான் என்ன செஞ்சேன்?
என்ன செய்யலை?
சாமி உள்ள இறங்கி சொல்லுது, அருள் பிடிச்சி. நான் சொல்லலை, நான் இல்லை.
ஏய் சாமி உன் உள்ள இறங்கியிருக்கு.
ஏய் நம்ம
ஏன்னா சாமி உள்ள இறங்கி போகலாம். சென்னையா சிண்டாவா சொல்லுவான்.
அடுத்த கட்டம் வர்றேன் பாரு, நீ அப்படியே அழுதுருவ பாரு.
இந்த நாய் சென்னையா சிண்டுவ. இன்னும் அது ஒன்று தான் அந்த வீட்டில் மிச்சம். கிளவி கிளவி ஆடு மாடு எல்லாம் சென்னையாச்சு. நாய் இதேன்னு சென்னையாகலை. நாய் சென்னையா திண்டுவேன். 90 கிலோ உள்ள நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். 83 நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். பால் கறந்து மிச்சம் ஒரு 56 லிட்டர் மதுரைக்கு ஏற்றி விட்டான்னு கூட சொல்லுவேன். இதுக்கெல்லாம் நானும் ஊம் போடணும்.
கிளவி மிளகாத்தூள் அரைக்க போ, அரைக்கிற நேரத்தில் அரைக்கிற போல
மாசமாயிட்டெல்லாம் தெரியுமே. வா.
அது இல்லை,
ஆ
கண்கள் அங்கே அழுகிறா.
மிளகாத்தூளுக்கு கண்ணு பறந்துருக்கும், கண்ணு கலங்கிருக்கும்.
அப்ப கிழவே மிளகாத்தூள் அரைக்கும் போது இங்கே அரைக்கிறேன்.
அப்படி சொல்லு. அவன் அரைச்சா அப்புறம் கண்ணு கலங்க. அந்த நேரத்தில் கலங்கத்தானே செய்ய. அரைச்ச அரைப்பு அப்படி அரைப்பு.
வீட்டுக்கு வரும்போது 10 பொடி அரிசியை போட்டு சோறு காய்ச்சறாக. வடிச்சு பார்த்தா ஒரு கை தாண்டா இருக்கு.
ஆ 10 படி அரிசியில். ஆ
அப்ப சோறு பத்தாம நம்ம கிழவன் கோமணத்தை அவுக்குறேன்.
என் கோணத்துக்குள்ள சோறு இருக்கு.
ஏன்னு எதிர்த்து கேட்கணும்?
ஏன்
அதுக்குள்ளதாண்டா காசு வச்சிருக்கேன்.
கோணத்துக்குள்ள
அப்ப கிளவி கிருகிருன்னு வருதுன்னு சொல்றா.
திருப்பி முழுகாம இருந்திருப்பா.
உடம்பு சரியில்லை, அல்சர்.
அல்சர்னா டாக்டர்கிட்ட தான் போகணும்.
ஏ சொல்றது ஊன் போடு.
ஓம்.
பொங்க வைக்க போகும்போது கோயில் இருப்பது நத்தம் பக்கத்துல 1 கிலோமீட்டர்
ஆ என்ன ஊர்? என்ன ஊர்?
கோவால்பட்டி.
கோவால் வெட்டியா?
அப்ப கிழவன்
கோவால் வெட்டி அங்கிட்டு 10-15 கிலோமீட்டர்னு சொன்னாங்களே நத்தகுளத்துல இருந்து.
தம்பி பேச்ச விடு.
சரி, அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு.
சம்பளம் வேணுமா? நாமா
வேணும் வேணும் வேணும். நத்த 3/4 கிலோமீட்டர் கோபால்பட்டி. இது எதுக்கு வம்பு?
அவ்வளோதான், ஊன் மட்டும் சொல்லு.
ஓம் ஓம் ஓம்.
மதிலிருந்து வண்டி ஓட்டி வந்த கிழவன் நத்தம் கோபால்பட்டி பக்கத்துல வரும்போது வழி தெரியாம இலங்கைக்கு போயிட்டேன்.
ஆமா, கோபால்பட்டி தாண்டணுன்னா இலங்கை, அதுவாச்சு இலங்கைக்கு தான் போயிருப்பேன்.
ஏ ஊன்னு சொல்லுப்பா.
நான் ஊம் போட்டேன். இன்னொரு 10 நிமிஷம் ஊம் போட்டுட்டு அந்த காசை வாங்கிட்டு போக மாட்டாம.
அப்ப வண்டியை திருப்பும் போது கடல் தண்ணியில மாடு மிதக்குது.
ஊம்.
திருப்பி வந்துட்டாரு நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு.
அட, இலங்கையில இருந்தா ஓம்
பஸ் ஸ்டாண்டுல இருந்து மாடு வழி மாறி போயிருச்சடா உத்தரகோசமங்க.
ஓம்.
திருப்பி வராரு.